ரெண்டு பேருக்கும் இடையில மோசமான சண்டை, பிரிஞ்சே போயிடலாம் அப்படின்ற லெவலுக்கு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சரவணன் மீனாட்சி புகழ் செந்தில் ஸ்ரீஜாவுடைய சுவாரஸ்யமான இன்டர்வியூ. டிடிஎஃப் வாசனை தொடர்ந்து vj siddhu மேல கொடுக்கப்பட்டிருக்கிற பரபரப்பு புகார். 12 வருஷத்துக்கு முன்னாடி சிம்புவை வச்சு ஷூட் பண்ண இடத்துக்கு தன்னுடைய மனைவி nayantharaவையும் குழந்தைகளையும் கூட்டு போயிருக்கிற vignesh shivan மூன்று சுவாரஸ்யமான விஷயங்களை அடுத்தடுத்து இந்த வீடியோல உங்களுக்காக சொல்ல போறேன். So welcome to our channel Cine Samugam. Vijay டிவியில ஒளிபரப்பான சரவணன் மீனா சீரியல் மூலமா பிரபலமடைந்த sreeja மற்றும் senthil தம்பதி சமீபத்தில் ஒரு பேட்டியில கலந்துகிட்டு தங்களுடைய திருமண வாழ்க்கையில நடந்த மற்றும் நடந்துட்டு இருக்கிற விஷயங்களை பகிர்ந்துட்டு இருக்காங்க. அது கேட்கிற ரசிகர்களை உண்மையாவே ஆச்சரியப்பட வச்சிருக்கு. சரவணன் மீனாட்சி சீரியல் மூலமாக புகழுடைய உச்சத்துல இருந்த sreeja மற்றும் senthil ஜோடிக்கும் அதே மாதிரி ரொம்ப அதிகமான ரசிகர்கள் அந்த சீரியல் மூலமா உருவாக்கிட்டாங்க. விஜய் டிவி வரலாற்றிலேயே மிகப்பெரிய வெற்றி பெற்ற சீரியல்கள்ல சரவணன் மீனாட்சி குறிப்பிடத்தக்க ஒரு சீரியலா இருந்துச்சு. சீரியலை நடிச்சிட்டு இருக்கும் போதே ரெண்டு பேருக்கும் இடையில காதல் மலர்ந்த நிலையில அவங்க இருவரும் கடந்த 2014ஆம் ஆண்டு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு 8 ஆண்டுகளா குழந்தை இல்லாம இருந்த நிலையில கடந்த 2023ஆம் ஆண்டு தேவ் அப்படின்ற ஆண் குழந்தை பிறந்திருந்துச்சு. இந்த நிலையில தங்களுடைய 10வது வருட திருமண நாளை சமீபத்தில் கொண்டாடி இருக்கக்கூடிய senthil மற்றும் sreeja ஒரு தனியார் சேனலுக்கு கொடுத்த பேட்டியில நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுல நிறையவே நாங்க கஷ்டப்பட்டோம். இது எல்லா காதல் திருமண வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய பிரச்சனை தான். கல்யாணத்திற்கு முன்னதாக எங்களுக்குள்ள நல்ல நட்பு இருந்துச்சு. ஆனா கல்யாணத்திற்கு பிறகு எங்களுக்கு இடையே புரிதல்ல சின்ன குழப்பம் ஏற்பட்டது. ஆனா தற்போது மீண்டும் புரிதல் சரியாகி எங்களுக்குள்ள நல்ல நட்பு உருவாகி இருக்கு. இப்போ எங்களுடைய மகன் இந்த புரிதலை இன்னமுமே அதிகமாகிட்டான் அப்படின்னு தான் சொல்லணும். காதல் திருமணமா இருந்தாலும் வீட்டுல பார்த்து வைக்கப்பட்ட திருமணமா இருந்தாலும் சரி, கல்யாணம் செஞ்சுக்கிட்ட முதல் 3 வருடங்கள் நீங்கள் எப்படியாவது வந்து கிராஸ் பண்ணிடணும். அந்த 3 வருடங்களை நீங்க கடந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள பிரிவே வராது. காரணம், அவங்கள பத்தி உங்களுக்கும் உங்களை பத்தி அவங்களுக்கும் இடையே ஒரு புரிதல் ஒரு நல்ல நிலைக்கு அப்பதான் வந்துட்டு இருக்கும். எங்களுக்குள்ள இப்போ சுமூகமான வாழ்க்கை போயிட்டு இருக்கு அப்படின்னு senthil பேசிட்டு இருக்கும் போதே தொடர்ந்து பேசிய sreeja, நான் கேமராவுக்கு வேணும்னா போய் சொல்லலாம், ஆனா உண்மையில எங்களுக்குள்ள அவ்வளோ சண்டைகள் நடந்திருக்கு. இப்போவுமே நாங்க நிறைய சண்டை போட்டுட்டு தான் இருக்கோம். ஆனா மகன் பிறந்துட்டதுனால சண்டை போடுறதுக்கு இப்பெல்லாம் நேரம் அதிகமாக கிடைக்கிறது இல்ல. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்குலாம் மிகவும் மோசமான சண்டை நாங்க போட்டிருக்கோம். அதுல சில முறை நம்ம ரெண்டு பேருமே பிரிஞ்சிடலாமா அப்படின்ற லெவலுக்குலாம் கூட நாங்க யோசிச்சிருக்கோம். ஆனா அதை கடந்து மீண்டும் அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு எனக்கு தோணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை ஒரு மேஜிக் அப்படின்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு இடையிலையும் அப்படி ஒரு மேஜிக் வந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய துணையையும் நீங்க எந்த சுச்சுவேஷன்லையும் விட்டு கொடுக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லி sreeja பேசியிருக்காங்க. சமீபத்தில் டிடிஎஃப் வாசன் கார் ஓட்டியபடி செல்போன் பேசியதாக எழுந்த சர்ச்சையை தொடர்ந்து அவர் மேல 3 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டார். இதே போன்ற தவற விஜய் சித்துவும் செய்திருக்கிறதா தற்போது காவல்துறை ஆணையர் கிட்ட புகார் அளிக்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. திரைப்பட நடிகர்கள், சீரியல் நடிகர்களை போலவே இப்ப யூடியூப் பிரபலங்களும் ரசிகர்களால் அதிகமாக கவனிக்கப்படுறாங்க. இவங்க வெளியிடுற வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல அதிகம் பகிரப்படுறதுனாலையும் பார்க்கப்படுறதுனாலையும் சமூக பொறுப்புணர்வோட அவர்கள் தங்களுடைய வீடியோக்களை பதிவிடணும் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், நெட்டிசன்கள் அப்படின்னு சொல்லி பலர் தொடர்ந்து வலியுறுத்தி வரதையும் நம்மளால பார்க்க முடியுது. கடந்த வாரம் பிரபல யூடியூபர் இர்ஃபான் இந்தியாவில் குழந்தையின் பாலினத்தை தெரிவிப்பது தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுமே கூட தன்னுடைய மனைவியின் வயிற்றில் உள்ள குழந்தையின் பாலினத்தை வீடியோ வெளியிட்டு அறிவிச்சிருந்தாரு. இதுக்கு கண்டிப்பா அவர் மேல தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக சுகாதாரத்துறை பரிந்துரை செஞ்சிருந்த நிலையில அதுக்கப்புறம் இர்ஃபான் மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாம அந்த வீடியோவை கம்ப்ளீட்டா தன்னுடைய சேனல்ல இருந்து நீக்கிட்டாரு. அதே போல தனக்கென மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை கொண்டிருக்கிற டிடிஎஃப் வாசன் கார்ல போயிட்டு இருக்கும்போது சாலை விதிகளை மீறும் விதத்துல செல்போன் பேசியபடி கார்ல போனதுனால கைது செய்யப்பட்டாரு. அவர் மேல 3 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட டிடிஎஃப் வாசனுக்கு ஜாமீன் வழங்கியது நீதிமன்றம். இவர்களை தொடர்ந்து இப்போ vj siddhu மேல சென்னை போக்குவரத்து கூடுதல் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கு.
vj siddhu வெளியிடுற வீடியோக்கள்ல ஆபாசமாக பேசி வீடியோ வெளியிடுறதாகவும் போக்குவரத்து விதிகளை மதிக்காம செல்போன்ல பேசியபடியே வாகனம் ஓட்டுறதாகவும் கூறி இதனை பார்த்து மாணவர்கள் இளைஞர்கள் தவறான வழியில போறதுக்கு வாய்ப்பு ரொம்ப நிறைய இருக்கிறதாகவும் சென்னை கீழ்ப்பாக்கத்தைச் சேர்ந்த ஷெரின் அப்படிங்கிற பயிற்சி வழக்கறிஞர் சென்னை போக்குவரத்து கூடுதல் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. டிடிஎஃப் வாசன் மாதிரி விஜய் சித்துவும் கூடிய சீக்கிரம் கைது செய்யப்படுவாரா அப்படின்றதும் இன்னொரு பக்கம் ரொம்ப பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. இயக்குனர் vignesh shivan நடிகை nayanthara ஜோடி சமீப காலங்களா பெரிய அளவுல வெளிநாடுகளுக்கு சுற்றுலா போகாம இருந்தாங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் தங்களுடைய குழந்தைகளான உயிர் மற்றும் உலகம் இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்துக்கிற பொறுப்பை ரெண்டு பேருமே எடுத்துட்டு இருந்தாங்க. நயன்தாராவுமே கூட நிறைய ஷூட்டிங்கை நீங்க தயவு செஞ்சு வெளிநாட்டெல்லாம் வைக்காதீங்க, இங்க சென்னையிலேயே வைங்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இங்க இருந்து ஒரு ப்ராப்பர் அம்மாவா குழந்தைகளை கவனிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ உயிர் உலகம் இரண்டு பேருமே 2 வயது நெருங்கி வந்துட்ட நிலையில அவங்கள வெளிநாடுகளுக்கு நயன் விக்கி ஜோடி கூட்டு போக தொடங்கியிருக்காங்க. அந்த வகையில தற்போது இவர்கள் தங்களுடைய இரட்டை குழந்தைகளுடன் ஹாங்காங் போயிருக்கிற நிலையில கடந்த 4 நாட்களாக இது குறித்த வீடியோக்களை சமூக வலைதளங்களை வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில கடந்த 2012ஆம் ஆண்டு விக்னேஷ் சிவனோட இயக்கத்துல சிம்பு அவர்களோட நடிப்புல வெளியான திரைப்படம் தான் போடா போடி. இந்த திரைப்படத்துல கொப்பமானே வாடா அப்படின்ற பாடல் ஷூட்டிங் நடத்தப்பட்ட டிஸ்னிலாண்டுக்கு 12 வருடத்துக்கு அப்புறமா தன்னுடைய குடும்பத்தை vignesh shivan அழைச்சிட்டு போயிருக்காரு. இதனை நினைவு கூறும் விதமாக vignesh shivan போட்டிருக்கிற பதிவுல போடா போடி ஷூட்டிங்கிற்கு அனுமதி கேட்டு 12 வருஷங்களுக்கு முன்னாடி 1000 ரூபாயோட இங்க வந்தேன். ஆனா இன்னைக்கு என்னுடைய மனைவி குழந்தைகளோட இங்க வர்றதுக்கு உண்மையாகவே ரொம்ப இனிமையாகவும் உணர்ச்சிகரமாகவும் திருப்தியாகவும் இருக்கு. என்ன நானே வேற மாதிரி உணர்றேன் அப்படின்னு சொல்லி அது சம்பந்தப்பட்ட போட்டோஸும் ஷேர் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த போட்டோவும் அவர் போட்டிருக்கிற இந்த பதிவும் சோஷியல் மீடியால பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த வீடியோல சொன்ன விஷயங்களை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க யாராவது இப்போ இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சினி சமூகம் யூடியூப் சேனலை Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் மறக்காம டிங் நினைத்திருங்க.